தேங்காய் பால் சாதம் ரொம்ப ஈஸியாக ரொம்ப மைல்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காவோட அளவுகள் பார்த்துக்கோங்க. இந்த அளவு இருக்கணும். இதை போட்டுக்கோங்க. இதை போட்டு இது நல்லா பொரிஞ்ச உடனேயும் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு, கறிவேப்பிலை. வெள்ளைப்பூடோட அளவுகள் பார்த்துக்கோங்க, கறிவேப்பிலை பார்த்துக்கோங்க. அதாவது இதுக்கு வேறு எந்த மசாலாவுமே இல்லை, இவ்வளவு தான். அதனால் வெள்ளைப்பூடு கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவு நீங்கள் போட்டுக்கோங்க வெள்ளைப்பூடும் கறிவேப்பிலையும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வெள்ளைப்பூடு வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், இது வதங்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வந்து நான் வந்து ஒரு கிளாஸ் அளவு அரிசி, சாப்பாட்டு அரிசி வச்சே தான் சொல்ல போகிறேன் நான். இந்த ஒரு கிளாஸை பார்த்துக்கோங்க. இந்த கிளாஸ் அளவு நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கிறோம். இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் தேங்காய் பாலுங்க. அதாவது ஒரு பெரிய தேங்காயிலிருந்து எடுத்த தேங்காய் பால், அதாவது மொதல் பால், ரெண்டாவது பால், அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர்னு சொல்லி கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த அரிசியோடைய அந்த தேங்காய் பாலையும் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு எல்லாம் தாளித்து வெள்ளைப்பூடெல்லாம் தாளிச்சிட்டு நீங்கள் அடுத்து வேலை பார்க்கணும். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அந்த தேங்காய் பாலையும் அரிசியையும் ஊற வச்சதை வந்து அப்படியே தூக்கி கொட்டிடுறோம். இந்த மாதிரி கொதி வந்த உடனே நீங்கள் வந்து விசில் போட்டுருங்க. இந்த கொதி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் குக்கரை மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டிங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், 4லேருந்து 5 விசில் வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அளவுக்கு அழகாக இந்த சாதம் வந்து வெந்திருக்கும். இது வந்து ஒரு சிக்கன் கூட்டு, முட்டை கூட்டு இதோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் பால் சாதம். தேங்காய் பால் சாதம் ரெடி.